நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்தா அருணாச்சலம். நான் இப்போது முருகனின் அறுபடை வீடு இருக்கு இல்லையா, அதை பற்றி பேசலான்னு இருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாமா? முருகனின் அறுபடை வீடுகளுக்கும் சென்று வந்தால் மனதில் அமைதியும் உள்ளத்தில் உவகையும் உடல் ஆரோக்கியமும் கிடைப்பது நிச்சயம். திருப்பரங்குன்றம் முதல் படை வீடு என்ற பெருமையை பெறுகிறது. மதுரை மாநகரை அடுத்துள்ளது திருப்பரங்குன்றம். சூரபத்மனை அழித்து தேவர்களை பாதுகாத்தார் முருகப்பெருமான். அவருக்கு தன் மகள் தேவசேனாவை மணம் முடிக்க விரும்பினார் இந்திரன். முருகப்பெருமான் தேவசேனா திருமணம் நிகழ்ந்த திருத்தலமே முதலாம் படை வீடாகிய திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் மலையை குடைந்து கர்ப்ப கிரகம் அமைக்கப்பெற்றுள்ளது. அடுத்ததாக திருச்செந்தூர். இது இரண்டாம் படை வீடு. சூரபத்மனை முருகப்பெருமான் அழித்த திருத்தலமே இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர். நெல்லை மாவட்டத்தில் மிகச்சிறந்த முருகன் தலமாக கடற்கரை கோயிலாக திகழ்கிறது இந்த ஆலயம். ஆண்டுதோறும் கந்தசஷ்டி விழா மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. திருமலை நாயக்க மன்னரின் காரியக்காரர் வடமையப்ப பிள்ளை என்பவர் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் பக்தராக விளங்கியவர். இக்கோயிலுக்கு பல திருப்பணிகளை செய்தவர் என்று வரலாறு கூறுகிறது. ஊமையாக இருந்த குமரகுருபரர் செந்திலாண்டவர் அருளால் பேசும் சக்தி பெற்று திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ், மதுரை மீனாட்சி அம்மன் பிள்ளைத்தமிழ் ஆகிய இலக்கியங்களை படைத்தார். மூன்றாம் படை வீடு பழனி. பழம் நீ என்பதே பழனி என்று தெரிந்தது. பழனிக்கு திருவாவினன்குடி என்பதே பழந்தமிழ் பெயராகும். இங்கு ஆண்டுதோறும் நிகழும் பங்குனி உத்திர பெருவிழாவுக்கு பல்வேறு காவடிகள் சுமந்து பாத யாத்திரையாக பக்தர்கள் வருகின்றனர். தைப்பூசத்திற்கு வருஷந்தோறும் காவடி எடுத்து வருகின்றனர். பாத யாத்திரையாகவும் வருகின்றனர். இங்கு திருத்தேர் விழா, திருக்கல்யாண விழா, கந்தசஷ்டி விழா, ஆடி கார்த்திகை விழா போன்ற விழாக்கள் மிகச் சிறப்பாக நடைபெறுகின்றன. பழனி மலையில் பாதம் தேய நடந்து சென்று வழிபாடு செய்வதே மிகச் சிறப்பு. இருப்பினும் முடியாதவர்களுக்காக விசேஷ வாகன வசதியை ஆலய நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ளது. மலை உச்சியில் நவபாஷணங்களால் உருவாக்கப்பட்ட ஞான பழமாக முருகப்பெருமான் விளங்குகிறார்.
இவருடைய எழிலின் நேர்த்தியை காண கண்கோடி வேண்டும். பழனி முருகப்பெருமானை தங்கத்தேரில் வைத்து வழிபாடு செய்யும் எழில்மிகு காட்சியையும் பக்தர்கள் கண்டுகளிக்கலாம். இங்கே கிரிவலமும் பௌர்ணமி நாட்களில் நிகழ்கின்றது. நான்காம் படை வீடு சுவாமிமலை. பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை தந்தை சிவபெருமானுக்கே உபதேசித்த தனையன் முருகப்பெருமான். இந்த திருவிளையாடல் நடந்த நான்காம் படை வீடு சுவாமிமலை. சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இருசெவி மீதிலும் பகர்செய் குருநாதா என்று இந்த லீலையை வர்ணித்து மகிழ்ந்துள்ளார் அருணகிரிநாதர். இந்த திருத்தலத்தை திருமுருகாற்றுப்படையும் சிலப்பதிகாரமும் திரு ஏரகம் என்று குறிப்பிடுகின்றன. தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணம் அருகிலுள்ள சுவாமிமலை முருகன் தலத்தில் எப்போதும் திருவிழா கோலம்தான். இங்கும் ஆடி கிருத்திகை, கந்தசஷ்டி விழா, வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம் போன்ற விழாக்கள் மிகச் சிறப்பாக நடைபெறுகின்றன. ஐந்தாம் படை வீடு திருத்தணிகை. சிக்கல் என்ற திருத்தலத்தில் வேல் வாங்கி செந்தூரில் சூரபத்மாதி அவுணர்களை அழித்து சினம் அடங்கா அமைதி காண முருகப்பெருமான் திருக்கோயில் கொண்ட ஐந்தாம் படை வீடே திருத்தணி. போர் உணர்வு தணிந்ததால் இத்தலம் செருத்தணி என்று முன்பு அழைக்கப்பட்டதாகவும், செருத்தணி என்பதே பின்பு திரிந்து திருத்தணி என்று அழைக்கப்பட்டதாகவும் சிலர் கூறுகின்றனர். அறுபடை வீடுகளில் படித்திருவிழா, குறிப்பாக ஆடி கிருத்திகை விழா மிகச் சிறப்பாக நடைபெறும் திருத்தலம் திருத்தணியாகும். திருப்புகழை பாடி பரவும் பக்தர்களின் பாக்கியமாக ஆடி கிருத்திகை அமைந்துள்ளது. வள்ளி என்ற குறவர்குலப் பெண்ணை மணம் புரிந்த திருத்தலம் என்ற தனிச்சிறப்பும் திருத்தணிக்கு உண்டு. தேவசேனா என்ற தேவேந்திரன் திருமகளை திருப்பரங்குன்றத்தில் திருமணம் செய்து கொண்ட முருகப்பெருமான் வள்ளி என்ற குறவர் மகளை திருத்தணியில் மணம் செய்து கொண்டார். முருகப்பெருமானுக்கு ஏற்றத்தாழ்வு என்பது இல்லை என்ற தத்துவத்தை எடுத்து காட்டுவதே வள்ளி தெய்வானை திருமணமாகும். பக்தர்களிடம் உயர்வு தாழ்வு காட்டாத பரம்பொருளே முருகன். முருகப்பெருமானின் இருதார மணத்தின் நோக்கம் இதுதான். ஆறாம் படை வீடு பழமுதிர்ச்சோலை. பழமுதிர்ச்சோலை மலைக்கிழவோனே என்றுதான் திருமுருகாற்றுப்படையை நிறைவு செய்வார் பெரும்புலவர் நக்கீரர். அழகர் மலை என அழைக்கப்பெறும் பழமுதிர்ச்சோலை சைவ வைணவ ஒருமைப்பாட்டின் சின்னம். இந்த தலத்தில் கள்ளழகராகிய திருமாலும் கோயில் கொண்டு உள்ளார். அழகுக்கெல்லாம் அழகான முருகப்பெருமானும் குடிகொண்டிருக்கிறார். முருகு என்ற சொல்லுக்கே அழகு என்று பொருள் உண்டு. முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும். நாம் அனைவரும் அறுபடை வீட்டு முருகப்பெருமானை வணங்கி அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம்.